தளபதி வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே! தவெக கொள்கை வெல்கவே! தவெக கொள்கை வெல்கவே!
இந்த மண் பின்தங்கிடக்கூடாது என்பதற்காக, அதோட முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட அஞ்சலை அம்மாள் சொத்தை இழந்தாலும் சுயநலம் பார்க்காம இந்த மண்ணுக்காக இந்திய சுதந்திர போராட்ட களத்தில் இறங்கி களமாடிய புரட்சி பெண்மணி தான் நம்ம அஞ்சலை அம்மாள். சோ இவங்க தான் நம்ம கொள்கை தலைவர்கள்.
இனத்தின் விளைச்சல் இதோ வாகை வாகை தமிழ் வணக்கம் அனைவருக்கும். புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும். ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை, வாகை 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 வெற்றி தமிழ் வாகை. கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார்.
இன்று தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர் அஞ்சால் அம்மாள் இருபத்தி ஒன்னாவது நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூந்தமல்லி தொகுதி திருமிசை பேரூராட்சியில் மற்றும் பூந்தமல்லி நகரத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அஞ்சால் அம்மாள் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மற்றும் திருமிசை பேரூராட்சியில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மற்றும் பூந்தமல்லி நகரத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை திருமதி அஞ்சால் அம்மாள் நினைவு நாளை முன்னிட்டு எங்கள் தளபதி ஆணைப்படி, எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று இந்த விழா நடத்தப்பட்டது. இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். வாழ்க தளபதி, வாழ்க தமிழக வெற்றி கழகம். வாழ்க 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 வளர்க.
அந்த காலத்துல அ- அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற காலத்திலேயே சமூக நீ- சேவைக்காக, சமூக நீதிக்காகவும் குரல் கொடுத்தவங்க அஞ்சலை அம்மாள். அவர்களை வந்து கொள்கை தலைவராக அமை அம் வச்சிருக்கிறது நம்ம தளபதி. கொள்கை தலைவர்கள்ல வந்து பெண்களை வந்து நியமிக்கப்பட்டது எந்த ஒரு கட்சியிலையுமே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது நம்மளுடைய கட்சியில. இது ரொம்ப நம்ம வந்து ஆ- ஆதரவு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு பெண்களுக்காக. அஞ்சலை அம்மாள் நிறைய விஷயம் விஷயத்திற்காக போராடி இருக்காங்க. விவசாயிகளுக்காக, நெசவாளிகளுக்காகவும், மது ஒழிப்பிற்காகவும், பெண்களுக்காகவும் நிறைய போராடி இருக்காங்க. ஆனா எதுல ஏதாவது ஒண்ணு இப்போ வந்து ஏதாவது ஒண்ணு அடங்கியிருக்கா? இல்ல, எதுவுமே கிடையாது. அதனால வந்து இதெல்லாம் மாறணும்னா நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியோடைய ஆட்சி வந்தா மட்டும்தான் மாறணும். நன்றி, வணக்கம்.